அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
உம்முல் முஃமினீன் ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா இவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாமியின் மகளாவார். இஸ்லாத்தை இவர் ஆரம்ப காலகட்டத்திலேயே ஏற்றுக்கொண்டவர். இந்த ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளர்ப்பு மகனான ஸைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்டிருந்தார்கள். ஸைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளர்ப்பு மகனாக இருந்த போதும் மக்காவாசிகள் அனைவரும் இவர்களை ஸைத் பின் முஹம்மத், முஹம்மதுடைய மகன் ஸைத் என்பதாகவே அழைத்து வந்தார்கள். இந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் ஆரம்பத்தில் ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்து வாழ்ந்து கொண்டிருந்த போதிலும் இருவருக்கும் மத்தியில் ஏற்பட்ட தகராறு, குழப்பம், பிரச்சினை காரணமாக ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பெண்மணியை ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தலாக் சொல்லிவிட்டார்கள். அறியாமை காலத்தில் வளர்ப்பு மகனை சொந்த மகனாக கருதி வந்தார்கள். இதனால் வளர்ப்பு மகனுடைய மனைவியை அவருடைய தந்தை திருமணம் செய்யக்கூடாது என்ற நம்பிக்கையும் இருந்து வந்தது. இந்த நம்பிக்கையை இல்லாதொழிப்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வளர்ப்பு மகனால் தலாக் சொல்லப்பட்டிருக்கும் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தான் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக அவரிடத்தில் விவாக தூது அனுப்பி வைக்கிறார்கள். இந்த செய்தி ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சொல்லப்படுகிறது. என்னுடைய ரப்பிடத்தில் நான் ஆலோசனை செய்து கொள்ளாமல் எந்த ஒரு முடிவையும் சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டு வுது செய்து தொழ ஆரம்பித்து விட்டார்கள். இந்த ஈமானிய பெண்மணியை பொருந்திக் கொண்ட அல்லாஹு தஆலா தன்னுடைய தூதருக்கு அந்த பெண்மணியை திருமணம் செய்து வைத்து மனைவியாக்கி விட்டதாக அல் குர்ஆனிய வசனத்தையும் இறக்கி வைக்கிறார். ஃபலம்மா கலா ஸைதும் மின்ஹா வத்ரன் ஸவ்வஜ்னாகஹா லிகை லா யகூன அலல் முஃமினீன ஹரஜுன் ஃபீ அஸ்வாஜி அத்இயாஇஹிம் இதா கதௌ மின்ஹுன்ன வத்ரா வகான அம்ருல்லாஹி மஃஊலா. இந்த வசனம் இறங்கியவுடன் ஒருவர் ஓடி வருகிறார் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டிற்கு. அல்லாஹு தஆலா தங்களை தன்னுடைய தூதருக்கு திருமணம் செய்து விட்டதாக குர்ஆனிய வசனத்தை இறக்கிவிட்டான் என்ற நற்செய்தியை சொல்கிறார். இந்த செய்தியை கேட்ட ஆனந்தத்தில் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த நேரத்தில் அணிந்திருந்த நகையை கழற்றி அந்த நற்செய்தி சொன்ன நபருக்கு கொடுத்து விடுகிறார். தன்னுடைய ரப்புக்கு நன்றி செலுத்துவதற்காக சுஜூதிலே விழுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து 2 மாதங்கள் நோன்பு வைப்பதாகவும் நேர்ச்சை செய்து கொள்கிறார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்ட அனைத்து திருமணங்களும் அவர்களுடைய சொந்தங்களால் செய்து வைக்கப்பட்டது. ஆனால் இந்த ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் திருமணம் மாத்திரமே வானத்திலே முடிவு செய்யப்பட்டு இறைவசனமாக இறக்கப்பட்டது. இதன் காரணமாக ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் உள்ளத்தில் இந்த வசனத்தை நினைத்து தனிப்பட்ட மகிழ்வு இருந்து கொண்டே இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்ட மற்ற மனைவிமார்களின் திருமணங்களை விட தன்னுடைய திருமணமே ஆகச் சிறந்தது என இந்த வசனத்தை சுட்டிக்காட்டி அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இதனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இந்த ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு காட்டுகின்ற விடயத்திலே அடிக்கடி போட்டிகளும் குட்டி சண்டைகளும் நடந்து கொண்டே இருக்கும். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களுக்குள் போட்டிகளும் சின்ன சின்ன சண்டைகளும் இருந்து கொண்டிருந்த போதிலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் விடயத்தில் அவதூறு சொல்லப்பட்ட நாட்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் வருகிறார்கள். ஆயிஷாவின் விடயத்தில் நீர் என்ன சொல்கிறீர் என ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேட்கிறார்கள். ஒரு கணவனால் திருமணம் செய்யப்பட்டிருக்கும் அடுத்த பெண்களுக்கு இதை விடவும் ஒரு சந்தர்ப்பம் அமையவே அமையாது. ஊர் முழுக்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி தவறாக பேசுகிறார்கள். ஊர் முழுக்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கெட்டவர்கள் என உறுதியாக சொல்கிறார்கள். தன்னுடைய கணவனின் விடயத்தில் அடிக்கடி போட்டி போட்டுக் கொண்டிருக்கும் பெண் இந்த ஆயிஷா. தன்னுடைய கணவனின் விடயத்தில் தன்னுடன் அடிக்கடி சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் பெண் இந்த ஆயிஷா. இந்த ஆயிஷா எப்படிப்பட்டவர் என்று கேட்பதே தன்னுடைய கணவர்தான். அன்றைய நாள் அவர் என்ன வேண்டுமானாலும் சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலிருந்து நலவுகளை தவிர வேறு எதையுமே நான் கண்டதில்லை. அவர்கள் நல்லது செய்தே தவிர வேறு எந்த கெட்டதையும் அவர்களுடைய விடயத்தில் நான் பார்த்ததே இல்லை என உலகத்தில் எந்த ஒரு பெண்ணாலும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தையை அன்றைய நாள் சொல்லி முடிக்கிறார்கள் இந்த ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இந்த ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகுந்த கண்ணியம் உள்ளவர்களாகவும், அதிகமாக நோன்பு நோக்கக்கூடியவர்களாகவும், நஃபில் தொழுகைகளை அதிகமாக தொழக்கூடியவர்களாகவும், தங்களுடைய கரங்களால் உழைத்து தான தர்மங்களை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டும் பிரிகின்ற நேரத்தில் மனைவிமார்கள் எல்லாம் ஒன்று கூடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், எங்கள் எல்லோரிலும் தங்களை சந்திக்க முதன் முதலாக வருபவர் யார்? தாங்கள் மரணித்த பிறகு உங்களை சந்திப்பதற்கு எங்களில் முதன் முதலாக மரணிப்பவர் யார் என்ற கேள்வியை மனைவிமார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண படுக்கையில் இருந்த நேரத்தில் கேட்கிறார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களை பார்த்து சொல்கிறார்கள், உங்களில் எவருடைய கை நீளமாக இருக்கிறதோ அவர்தான் முதன் முதலாக மரணித்து என்னை சந்திக்க வருவார். அந்த நிமிடமே மனைவிமார்கள் எல்லாம் எழுந்து ஒரு குச்சியை வைத்து தங்களுடைய கைகளை அளந்து பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். சௌதா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் கைகள்தான் மற்றவர்களை விட அதிக நீளமுள்ளதாக இருந்தது. ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த மனைவிமார்களில் முதன் முதலாக மரணிக்கிறார் இந்த ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே. அதன் பிறகுதான் அந்த மனைவிமார்கள் புரிந்து கொள்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கை நீளமானவர் என்ற வார்த்தைக்குரிய அர்த்தம் அதிகமாக தான தர்மங்களை செய்யக்கூடியவர் என்பதே. ஏனென்றால் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான் மற்ற மனைவிமார்களை விட அதிக தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் தமது 53வது வயதில் இந்த உலகை விட்டு பிரிகிறார்கள்.